வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக தேர்தல் களத்தில் ஆயிரத்து எண்பத்தைந்து வேட்பாளர்கள் போட்டி. பரிசீலனையில் அறுநூற்று அறுபத்து நான்கு வேட்பாளர்களின் மனுக்கள் நிராகரிப்பு. அதிகபட்சமாக கரூரில் ஐம்பத்தாறு வேட்பாளர்கள் போட்டி. சென்னையில் மதுபான விடுதி மேற்கூரை இடிந்த விபத்தில் மூன்று ஊழியர்கள் உயிரிழப்பு. விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை. தேர்தலுக்கு பின் மீண்டும் விவசாய சின்னம் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman நம்பிக்கை. நூறு நாள் வேலைவாய்ப்பு பணியாளர்களுக்கு தினக்கூலி உயர்வு. இந்தியா கூட்டணி அரசு அமைந்த பிறகு நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என ராகுல்காந்தி உறுதி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் காவல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. முதலமைச்சர் என்பதனாலேயே சிறப்பு சலுகை அளிக்க முடியாது என அமலாக்கத்துறை வாதம். I P L தொடரில் ஒன்பதாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி அணியை வீழ்த்தி அசத்தல். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களில் ஆயிரத்து எண்பத்தைந்து வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஒன்பது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அறுநூற்று அறுபத்து நான்கு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கரூரில் ஐம்பத்தாறு வேட்பாளர்களும் தென்சென்னையில் ஐம்பத்து மூன்று வேட்பாளர்களும் போட்டியில் உள்ளனர். சென்னையில் உள்ள மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட மொத்தம் நூற்று எண்பத்து ஒன்பது வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதில் நூற்று முப்பத்து நான்கு வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டு ஐம்பத்து மூன்று மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு வேட்பு மனுக்களில் பதினான்கு வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டு எட்டு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. வேட்பு மனுக்களை திரும்பப் பெற வருகின்ற முப்பதாம் தேதி கடைசி நாள் என்பதால் அன்றைய தினமே இறுதிப்பட்டியல் வெளியாக உள்ளது. தேர்தல் பத்திரம் கணக்கில் உள்ளதால் அதனை ஊழலாக கருத முடியாது என்று தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி தமிழிசை சென்னை கோடம்பாக்கம் மற்றும் மேற்கு மாம்பலம் பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய தமிழிசை, பாஜக மட்டும் தேர்தல் பத்திரம் மூலம் பணம் பெறவில்லை என தெரிவித்தார்.
இன்னைக்கு அது பாண்டு கொடுத்து அதிகாரப்பூர்வமாக பணம் கட்டினதுனாலதான் இத்தனை ஆண்டு காலம் கழித்து நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது இவர்கள் இதை இதை கொடுத்திருக்கிறார்கள் என்று. ஒன்று. இன்னொன்று, இந்த பாண்டுகளை பாஜக மட்டும் வாங்கல, எல்லா கட்சியும் வாங்குறாங்க, எல்லா கட்சியும் அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா குற்றச்சாட்டு மாத்திரம் பாஜக மேல வைக்கிறாங்க. ஒன்று, எதுவுமே கணக்கில் இருந்தால் அது ஊழல் கொண்டு வர முடியாது. இது கணக்குல இருக்கு. இவ்வளவு வருஷம் கழிச்சு இத்தனை பேர் கொடுக்க முடியும்னு பட்டியல் இருக்கு. ஆனா இதே இது கணக்குல வராம எவ்வளவு டொனேஷன் எத்தனை கட்சி வாங்கியிருக்கு. அப்புறம் இதுல ஊழலா அதுல ஊழலா? இதைத்தான் நான் கேட்கிறேன். ஆளும் கட்சியா இருக்கும் போது மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், நல்லாட்சி செய்கிறார்கள், அவர்களுக்கு நம்ம கொடுப்போம்னு நினைக்கலாம்ல, ஆதரவா இருக்கலாம்னு நினைக்கலாம்ல, ஏன் அதை வேற மாதிரி நினைக்கிறீங்க?
விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி சிவகாசியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பட்டாசு தொழிலை பாதுகாக்க திமுக அரசு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். கூட்டணி வைப்பவர்களை கைதூக்கி விடுவது அதிமுகவின் பண்பு என்றும் அதிமுகவை அழிக்க முற்பட்டவர்கள் அடையாளம் தெரியாமல் போய்விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் ஸ்டாலினும் அமைச்சர் உதயநிதியும் எங்கும் தன்னை பற்றியே பேசி வருவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். விஜய பிரபாகரனை நல்ல மகனாக விஜயகாந்த் வளர்த்துள்ளதாகவும் விஜயபிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டார். தேர்தல் ஆணையம் பாஜகவின் கட்சி அலுவலகம் போல் செயல்படுவதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman விமர்சித்துள்ளார். தேர்தல் முடிந்த பின்னர் தங்களுக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைக்கும் என்றும் நெல்லை மேலப்பாளையத்தில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்தார்.
சிறுபான்மை மக்களாக இருந்த சலுகை வரும் என்று நாட்டின் பிரதமர் ஆக்கிருவியா? இத்தனை ஆண்டு கால விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் முதன்மை அமைச்சராக பிரதம அமைச்சராக வந்ததை நீங்கள் பார்த்ததுண்டா? குடியரசுத் தலைவர் ஆக்குவாங்க, குடியரசுத் தலைவரா. அது எதுக்கு? அது ஒன்னத்துக்கு உதவாத பதவி. இவர் ஒரு செங்கலை காட்டுறார். உண்மையிலேயே அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்ட காலம் எது? காங்கிரஸ் ஆட்சி காலம். அந்த ஆட்சியிலே மருத்துவத்துறை அமைச்சராக இருந்த, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த ஐயா அன்புமணி அவர்கள் தான் அது அடிக்கலை நாட்டினார். அது எவ்வளவு காலம் ஆயிடுச்சு அந்த ஆட்சி முடிஞ்சுன்னு பாருங்க. அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்திலே கட்டி முடித்திருக்கலாமே, கட்டலை. அந்த கல்லை வச்சது இவங்க தான். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கல் வச்சுட்டு இருப்பாங்க மோடி அவர்கள். நீங்கள் உங்கள் ஆட்சியில் செய்த சாதனையை மக்களுக்கு கொண்டு வந்த நலத்திட்டங்களை எடுத்து சொல்லி வாக்கு கேட்க உங்களுக்கு துணிவு இருக்குதா? துணிவு இருந்தால் எதுக்கு கூட்டணி? துணிவு இருந்தால் கூட்டணி. ஒரு நேர்மையாளனுக்கு, ஒரு கொள்கையாளனுக்கு எதுக்கு கூட்டம், எதுக்கு கூட்டணி? எங்களை போல தனிச்சு நிற்கிறது துணிவு இந்த தமிழ்நாட்டில் ஒரு கட்சிக்கு இருக்க? இந்தியாவில் இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கிறார், பஞ்சாபில் நின்றார், வென்றார். திருப்பி இதே வேளாண் குடிமகன் சின்ன எனக்கு வருதா இல்லையான்னு பாரு, இந்த தேர்தல் முடிஞ்சோன்னே வரும்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் ஏழு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தலைமன்னார் தனுஷ்கோடி இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ஏழு மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. சிறைக்காவல் முடிந்து ஏழு மீனவர்களும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் மீனவர்கள் ஏழு பேரையும் விடுதலை செய்து இலங்கை மன்னார் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சென்னை பாரிமுனையில் உள்ள வணிக வளாக கட்டிடத்தில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமானது. சென்னை பாரிமுனையில் உள்ள வணிக வளாக கட்டிடத்தின் மாடியில் மின்கசிவு காரணமாக திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. அலங்கார மின் விளக்குகள் வைக்கப்பட்டிருந்த அந்த கொடவுனில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தை அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா ஆகியோர் பார்வையிட்டு தீயை அணைக்கும் பணிகளை துரிதப்படுத்தினர். மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
தேர்தல் நேரம் என்பதால் ஒருவேளை வாரத்தில் எட்டு நாட்கள் இருந்திருந்தால் பிரதமர் மோடி எட்டு நாட்களும் தமிழகத்தில்தான் இருந்திருப்பார் என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி விமர்சித்துள்ளார். பிரதமர் எந்த வாக்குறுதி அளித்தாலும் நிறைவேற்ற மாட்டார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
பிரதமர் வந்து எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்றவே மாட்டாரு. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்னாரு, கொடுத்தாரா? அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது கேஸ் சிலிண்டர் விலை என்ன? நானூத்தி பத்து ரூபாய். இப்ப கேஸ் சிலிண்டருடைய விலை என்ன? ஆயிரத்தி இருநூறு. அதுல நூறு ரூபாய் மகளிர் தினத்துக்காக கம்மி பண்ணாங்க, தேர்தல் வருதுன்னு.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஏப்ரல் நான்காம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு நிலுவையில் உள்ளது. இதனிடையே புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் முடிவடைந்ததை அடுத்து காணொலி மூலம் சென்னை மாவட்ட மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டார். இதையடுத்து செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் நான்காம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். இதன் மூலம் முப்பதாவது முறையாக செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் உளுந்தூர்பேட்டையில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பிரச்சாரத்தின் போது பேசிய திருமாவளவன் கடந்த முறை போலவே திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் சிதறி கிடப்பதாகவும் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்றும் திருமாவளவன் தெரிவித்தார்.
நமக்கு எதிரணியிலே இருப்பவர்கள் கூட்டணியாகவே இல்லை. அதிமுகவோடு யார் சேர்ந்திருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. பாஜக போய் பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறதே தவிர பாமக பாஜக கூட்டணியில் சேரவில்லை. பாஜக அந்த அளவுக்கு இறங்கி வந்து தைலாபுரம் தோட்டம் போய் கையெழுத்து போடுகிறது. இதுதான் நிலை. அவர்கள் மூன்று பேரும் ஒன்றாக இருந்த போதே போன தேர்தலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் தேனியை தவிர முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அப்ப பிஜேபி, பாமக, அதிமுக மூன்று பேரும் ஒன்று சேர்ந்து நம்மை எதிர்த்தார்கள். அப்போதே முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற கூட்டணி நம்முடைய கூட்டணி. இப்போது அவர்கள் சிதறி கிடக்கிறார்கள். நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். நம்முடைய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற வேண்டும்.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள மதுபான விடுதியின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் மூன்று பேர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் செயல்பட்டு வந்த தனியார் மதுபான விடுதியின் மேற்கூரை திடீரென இடிந்து விழுந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மெட்ரோ பணியின் போது ஏற்பட்ட அதிர்வெண் காரணமாக மேற்கூரை இடிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து குறித்து அபிராமபுரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசார் விசாரணையில் உயிரிழந்தது மணிப்பூரைச் சேர்ந்த லாலி, மேக்ஸ் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சைக்கிளோன் ராஜ் என்பது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் விபத்து நிகழ்ந்த தனியார் மதுபான விடுதியில் சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மதுபான விடுதிக்கு சீல் வைக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். கட்டிடத்தின் மேற்கூரை கான்கிரீட் கலவையால் போடப்படவில்லை என்பது தெரியவந்திருப்பதாக குறிப்பிட்ட அவர் மதுபான விடுதியின் உரிமையாளரிடம் விசாரணை நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். இந்நிலையில் தனியார் மதுபான விடுதி விபத்திற்கு மெட்ரோ ரயில் பணிகள் காரணமில்லை என மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்காணி அடுத்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் திடீர் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்காணி மலைப்பகுதியில் திடீரென பாறைகள் வெடித்து உயரமான மலைப்பகுதியிலிருந்து உருண்டு கீழ்நோக்கி வந்துள்ளது. அப்போது புழுதி பறக்க எழுந்த காற்றால் பகுதிவாசிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்நிலையில் திங்களன்று இந்திய புவி அறிவியல் ஆய்வுகளுக்கான தேசிய மையம் நேரில் சென்று ஆய்வு நடத்த திட்டமிட்டுள்ளது. இயக்குநர் சலபதி ராவ் தலைமையில் வல்லுநர் குழு ஒன்றும் பத்துக்காணி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆய்வு செய்ய முடிவு செய்துள்ளது. நிலநடுக்கம் அல்லது விண் எரிக்கல் மோதலால் மலையில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ளது. கும்பகோணம் சுவாமிமலை முருகன் கோவிலில் பங்குனி திருவிழாவை ஒட்டி அரசலாற்றில் வள்ளியை யானை விரட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதுமை வேடத்தில் இருக்கும் முருகனை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தி விநாயகர் யானை ரூபத்தில் வந்து வள்ளியை விரட்டும் நிகழ்ச்சி தத்ரூபமாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு முருக கடவுளை தரிசனம் செய்தனர். மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஏப்ரல் நான்காம் தேதி மத்திய அமைச்சர் அமித் ஷா தமிழகம் வருகிறார். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்துக் கட்சித் தலைவர்களும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக மத்திய அமைச்சர் அமித் ஷா ஏப்ரல் நான்காம் தேதி தமிழகம் வருகிறார். ஏப்ரல் நான்காம் தேதி மதுரை மற்றும் சிவகங்கை தொகுதியிலும் ஐந்தாம் தேதி சென்னையிலும் அமித் ஷா பிரச்சாரம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கான தினக்கூலியை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது குறித்து கருத்து தெரிவித்துள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிரதமர் தினக்கூலியை ஏழு ரூபாய் உயர்த்தியிருப்பதாகவும் இவ்வளவு பெரும் பணத்தை வைத்து நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என பிரதமர் உங்களிடம் கேட்கக்கூடும் என்றும் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி அரசு அமைந்த பிறகு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்களுக்கான தினக்கூலி நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்பதை மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் அமலாக்கத்துறை காவல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்த நீதிபதி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கான அமலாக்கத்துறை காவலை ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டார். இதனிடையே சிறையிலிருந்து அரசை வழிநடத்த முடியாது என துணைநிலை ஆளுநர் கூறியது பற்றி கெஜ்ரிவாலிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு அரசியல் சதி, டெல்லி மக்கள் உரிய பதிலடி கொடுப்பார்கள் என்று கெஜ்ரிவால் பதிலளித்தார். பாலிவுட் நடிகர் கோவிந்தா மகாராஷ்டிர முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே முன்னிலையில் சிவசேனா கட்சியில் இணைந்தார். மும்பையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிவசேனாவில் இணையும் கோவிந்தாவை தான் வரவேற்பதாக முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே தெரிவித்துள்ளார்.
பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக மேலும் ஒரு முக்கிய நபரை என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை அமைப்பு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பாக தமிழகம், கர்நாடகா, உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற சோதனையின் தொடர்ச்சியாக முக்கிய குற்றவாளி முசாஃபில் ஷெரீப் ஹுசைன் என்பவரை என் ஐ ஏ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். முசாவிர் சாஹிப் ஹுசைன் மற்றும் அப்துல் மதின் தாஹா என்ற மேலும் இரண்டு பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே தமிழகத்தில் சென்னை உள்ளிட்ட ஐந்து இடங்களில் சோதனை நடத்தியபோது கைப்பற்றப்பட்ட செல்போன்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் பூந்தமல்லி என் ஐ ஏ நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். சாக்ஷிக்கு பிறகு தோனி தூக்கிய ஒரே ஆள் தானாகத்தான் இருப்பேன் என C S K allrounder Ravindra Jadeja நகைச்சுவையாக பேசியுள்ளார். கடந்த I P L இறுதிப் போட்டியில் கடைசி பந்தில் போர் அடித்து சென்னை அணியை வெற்றி பெற வைத்த ஜடேஜாவை தூக்கி தோனி கொண்டாடினார். தோனியின் அரிதான இந்த செயல் ரசிகர்களால் இன்றளவும் சிலாகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தோனி தன்னை தூக்கியது தொடர்பாக நகைச்சுவையாக பேசியுள்ள ஜடேஜா, சாக்ஷி அண்ணிக்கு பிறகு மஹிபாய் தூக்கிய ஒரே ஆள் தானாகத்தான் இருப்பேன் என நம்புவதாக தெரிவித்தார். கடந்த I P L இறுதிப் போட்டியில் ஜடேஜாவின் இன்னிங்ஸ் மறக்க முடியாத ஒன்று என சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய தோனி, ஆட்டத்தை ஜடேஜா முடிப்பார் என தனக்கு நம்பிக்கை இருந்ததாகவும் ஜடேஜா அடித்த சிக்சர் சுலபமானதல்ல என்றும் கூறினார். டிவியில் பார்க்கும்போது அந்த சிக்சர் சுலபமானதாக தெரியும் என்ற தோனி, அடிப்படையில் அது கடினமான ஷாட் என்றார். கடைசி ஓவரில் இரு அணியினரும் அழுத்தத்தில் இருந்ததாக கூறிய தோனி, வெற்றி பெற்ற பிறகு உணர்ச்சிமயமாக இருந்ததாகவும் தெரிவித்தார். I P L தொடரின் ஒன்பதாவது லீக் போட்டியில் டெல்லியை பன்னிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் தோற்கடித்தது. ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற டெல்லி கேப்டன் ரிஷப் பண்ட் பவுலிங்கை தேர்வு செய்தார். முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்தைந்து ரன்கள் குவித்தது. தொடர்ந்து நூற்று எண்பத்தாறு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய டெல்லி அணி வீரர்கள் சீரான இடைவெளியில் ரன்களை குவித்தனர். கடைசி ஓவரில் டெல்லியின் வெற்றிக்கு பதினேழு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் அற்புதமாக பவுலிங் செய்த ஆவேஷ்கான் வெறும் நான்கு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்தார். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் டெல்லி அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து மூன்று ரன்கள் மட்டுமே எடுக்க பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக தேர்தல் களத்தில் ஆயிரத்து எண்பத்தைந்து வேட்பாளர்கள் போட்டி. பரிசீலனையில் அறுநூற்று அறுபத்து நான்கு வேட்பாளர்களின் மனுக்கள் நிராகரிப்பு. அதிகபட்சமாக கரூரில் ஐம்பத்தாறு வேட்பாளர்கள் போட்டி. சென்னையில் மதுபான விடுதி மேற்கூரை இடிந்த விபத்தில் மூன்று ஊழியர்கள் உயிரிழப்பு. விபத்திற்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை. தேர்தலுக்கு பின் மீண்டும் விவசாய சின்னம் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman நம்பிக்கை. நூறு நாள் வேலைவாய்ப்பு பணியாளர்களுக்கு தினக்கூலி உயர்வு. இந்தியா கூட்டணி அரசு அமைந்த பிறகு நானூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என ராகுல்காந்தி உறுதி. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் காவல் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை நீட்டிப்பு. முதலமைச்சர் என்பதனாலேயே சிறப்பு சலுகை அளிக்க முடியாது என அமலாக்கத்துறை வாதம். I P L தொடரில் ஒன்பதாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணி வெற்றி. பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி அணியை வீழ்த்தி அசத்தல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.